அம்மா.
அடியே ஓடுகாலி நாயே, குடிய கெடுத்தவளே. ஏய், ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு. என் கண்ணு முன்னாடி நின்ன.
அம்மா, அம்மா, என்ன மன்னிச்சிருமா. நான் பண்ணது தப்புதாம்மா. எனக்கு வேற வழி தெரியலம்மா.
அடச்சே, வாய மூடி நாயே. ஏண்டி, 5 வருஷமா ஊர் சுத்துற நாய்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நாங்க குறிச்ச முகூர்த்தம் தான் கிடைச்சதா? ஏய், என் அண்ணன் பையன் உன்னை கட்டிக்கிட்டு எவ்வளவு ஆசையா இருந்தா தெரியுமா? உன்னை மாலையும் கழுத்துமா நிக்க வச்சு இப்படி கண்ணீர் சிந்த வச்சுட்டியடி. ஏய், என் அண்ணன் மூச்சுக்கு 300 தடவை என் தங்கச்சி தெய்வான மாதிரி புள்ள வளர்க்க முடியாதுன்னு சொல்லுவாருடி. ஆனா என் அண்ணன் என்ன பார்த்து என்னடி புள்ள வளர்த்திருக்கன்னு என் முகத்துல காரி துப்ப வச்சுட்டியடி. ஒரு முகத்திலேயே முழிக்காத மாதிரி பண்ணிட்டியடி.
அம்மா, நான் செஞ்சதெல்லாம் தப்புதாம்மா. இத பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா என்னால சொல்ல முடியலம்மா. இப்படி நடக்கணும் எனக்கே தெரியாம நடந்த விஷயம் இது.
நீதான் எதையுமே நினைச்சு பார்க்கலையே. அப்படி நினைச்சிருந்தா இப்படி பண்ணிருப்பியா? ஒரு நிமிஷமும் அப்படி நினைச்சிருந்தா இப்படி ஒரு காரியம் பண்ண உனக்கு மனசு வந்திருக்குமாடி? முழு மாதிரி நின்ன மனுஷன் சுக்குநூறா உடைஞ்சு போயிட்டாருடி. பாவி, நீ என்னைக்கு பிறந்தியோ அன்னையில இருந்து அந்த மனுஷனுக்கு என்ன வேணுங்கிறதைய மறந்துட்டாருடி. அப்பட மௌனம் இந்த வீட்டுல கௌரவமா நடந்து போவாங்கடி. ஆனா இப்ப அங்காளி பங்காளி முகத்துல முழிக்க முடியாம வீட்டுக்குள்ளேயே ஊக்கி போயிருக்காங்கடி. ஏய், இதெல்லாம் நான் உங்ககிட்ட எதுக்குடி சொல்லணும்? மரியாதையா வெளியில போயிடு. இல்ல அருவாமனை எடுத்து மயிர அறுத்துருவேன். வெளியில போ.
அம்மா, நான் போறேம்மா. நான் இங்க இருந்து போயிடுறேன். அம்மா, போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நான் தம்பி மானவ மட்டும் பார்த்துட்டு போயிடுறேம்மா.
ஏய், என் புள்ளைய நீ எதுக்குடி பார்க்கணும்? உன் கூட பிறந்த பாவத்துக்கு
உன் மனசுல இருந்த ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு கிடக்குறாண்டி. ஏய், இத்தனை பேரோட ஆசைய, மானத்தை, மரியாதை எல்லாத்தையும் குழி தோண்டி
புதைச்சிட்டு நீ என்ன தடி சாதிக்க போற? ஒரு நிமிஷம் ஓய் அப்படி நினைச்சு பார்த்திருந்தா, அவங்க மான மரியாதை போகணும் நினைச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பியாடி? ஏய், உனக்கெல்லாம் இப்ப புரியாதுடி. நாளைக்கு உனக்கு ஒரு புள்ள பிறக்கும், உனக்கு இதே நிலைமை வரும்டி. வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க மாதிரி இருப்ப. அப்ப தெரியுடி இந்த பெத்தவளோட வலி என்னன்னு. நீங்க பாரு, சத்தியமா சொல்றேன், என் வயிறு சொல்றேன், நீ நல்லா இருக்க மாட்டேடி, நல்லா இருக்க மாட்டேன். அப்பா, நாசமா போயிடுவேன்.
வேண்டாங்கம்மா, வேண்டாம். இப்படி ஒரு வார்த்தை உங்க வாயால வேண்டாம். ஏன்னா நல்லவங்க சாபம் பலிக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கம்மா. என்ன மன்னிச்சிருங்க.